அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா. யாரெல்லாம் லாஸ்ட் வீடியோவில் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. எல்லாருமே நிறைய பேர் மோஸ்ட் ஆஃப் the comments வந்து எனக்கு நான் கடனில் இருக்கேன், எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சேன், கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்களும் வந்துட்டு அது எவ்வளோ அந்த கடன் வந்து எனக்கு இன்னும் ப்ரெஷராக இருக்குது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சரி செய்வான். அதுக்கு இந்த ஒரு தொழுகையவும் கண்டிப்பாக நீங்கள் தொழுது நீங்கள் அல்லாஹ்கிட்ட கேளுங்க. அல்லாஹு தாலா கண்டிப்பாக இதன் மூலம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த கடன் பிரச்சனைகளை தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் தருவான் கண்டிப்பாக. அதாவது ஒரு முறை வந்து இது என்ன துவா அப்படின்னா, நாலாவது வானத்தில் உள்ள வானவரையே உதவிக்கு வரவழைக்கும் ஒரு அற்புதமான ஒரு துவா. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு சஹாபி, அவரின் புனை பெயர் வந்துட்டு அபு மியாலக், அவர் வந்துட்டு ஒரு வியாபாரியாக இருக்கார். அவர் தன்னுடைய பொருளையும் மற்றவரின் பொருளையும் வியாபாரம் செஞ்சு விற்கிறவராக இருக்கார். ஆனாலுமே அவர் வந்து ஒரு வணக்கசாலியாகவும் அல்லாஹ்வின் மேலுமா நல்ல இறையச்சமுடையவராகவும் இருக்கார். ஒரு நாள் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பிரயாணத்தில் இருக்கும்போது அந்த வியாபார பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கும்போது அந்த ஆயுதங்களை ஏந்தி ஒரு கொள்ளைக்காரன் வந்து அவங்கள வழிமறைக்கிறான். வழிமறித்து உன்னுடைய எல்லா பொருளையும் இங்கே வை அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க சொல்கிறாங்க, உனக்கு என்ன வேணும், இந்த பொருள் தானே வேணும், இதை நீ வேணால் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை நான் வந்து உன்னை கொலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து அந்த சஹாபி சொல்கிறாங்க, சரி ஓகே, நான் அதுக்கு முன்னாடி நான் தொழுதுக்கிறவா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், சரி உனக்கு எவ்வளோ வேணுமோ நீ தொழுதுக்கோ அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த சஹாபி என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்துலேயே ஒளி செஞ்சுட்டு அங்கே 4 ரக்கா தொழுகிறாங்க. 4 ரக்கா தொழுது முடிச்சுட்டு இந்த துவாவை ஓதி கேட்குறாங்க. கேட்டு முடிக்கவுமே வந்து அங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஈட்டியை தன்னோட கையில் வச்சுட்டு ஒரு குதிரையில் வந்து ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அவ உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஈட்டியை வச்சு அந்த கொலகாரனை வந்து குத்தி கொன்றாரு. கொன்றுட்டு அந்த சஹாபின் பக்கம் முன்னோக்குறாங்க. முன்னோக்கின உடனே அவர் சஹாபி கேட்குறாங்க, நீங்கள் யார், உங்களின் மூலம் வந்து அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சுருக்கானே, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் தான் வந்துட்டு 4வது வானத்தில் உள்ள மலக்கு, நான் வந்து நாலாவது வானத்தில் உள்ள வானவர். நீங்கள் முதல் தடவை இந்த துவாவை ஓதிய போது வானத்தின் கதவுகள் நடுங்கிய சப்தத்தை நான் கேட்டேன். ரெண்டாவது தடவை ஓதின போது வானத்தில் உள்ளவர்களின் கூச்சலிடுதலை கேட்டேன். மூன்றாவது தடவை இந்த துவாவை நீங்கள் ஓதுனது போது சிரமத்தில் சிக்கியுள்ள ஒருவரின் துஆ இது அப்படின்னு நான் கூற கேட்டேன். உடனே நான் என்ன பண்ணேன், அல்லாஹ் தாலாட்டம் அந்த மனிதனை கொலை செய்யும் பொறுப்பு எனக்கு கொடுக்குமாறு நான் கேட்டேன். அதன் பின் அல்லாஹ் தாலா கட்டளையிட்டு சரி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா நான் வந்து இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் நான் உங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்கிறேன். யார் ஒழு செஞ்சு 4 ரக்கா தொழுது இந்த துஆவை கேட்குறாங்களோ நிச்சயமாக அவங்களுடைய துஆ ஏற்கப்படும். அவங்க துன்பத்தில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த துஆ வந்து சொல்கிறாங்க. அதாவது அந்த சஹாபி ஓதுன துஆ, யா வதூத் யாதல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலல் லிமா யுரீத் அஸ்அலுக பி இஸ்ஸதிகல்லதி லா துராமு வ முல்கிகல்லதி லா யுலாமு வ பிநூரிகல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபீனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முஈசு அஸ்னி. யா வதூத் யாதல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலல் லிமா யுரீத் அஸ்அலுக பி இஸ்ஸதிகல்லதி லா துராமு வ முல்கிகல்லதி லா யுலாமு வ பிநூரிகல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபீனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முஈசு அஇஸ்னி. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அன்பாளனே, கண்ணியமான அரிஷின் அதிபதியே, நாடியதை செய்யக்கூடியவனே, குறைவுபடாத உனது கண்ணியத்தை கொண்டு கேட்கின்றேன், அழியாத உனது அரசாட்சியை கொண்டு கேட்கின்றேன், உனது சிம்மாசன பகுதிகளை நிரப்பிவிட்ட உனது பிரகாசத்தை கொண்டு கேட்கின்றேன். இந்த திருடனின் தீங்கை விட்டும் நீ எனக்கு போதுமாக்கிவிடு, போதுமானவனாகிவிடு, காப்பாற்றுபவனே என்னை காப்பாற்று. இந்த துவா கேட்ட உடனேயே, 3 தடவை கேட்ட உடனேயே வானவர் எத்தனாவது வானத்திலிருந்து, 4வது வானத்திலிருந்து உள்ள வானவர் வந்து உதவிக்கு வந்தாங்க. மாஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு துஆ இது வந்து ஹயாத்து சஹாபா அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இன்ஷா அல்லாஹ் இது இந்த மாதிரி 4 ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைச்சு அவன்கிட்ட கேளுங்க. எனக்கு அரப் தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இதை பொருள் மட்டும் கேளுங்க. ஏன் அப்படின்னா அந்த பொருளை உணர்ந்து கேட்குறது தான் அந்த உண்மையான ஒரு துவா. இதில் நம்ம என்ன கேட்குறோம்? அன்பாளனே, கண்ணியமான அரிசின் அதிபதியே, அல்லாஹ்வை நம்ம புகழ்ந்து நீ மட்டும்தான், நீ உன்னை விட எனக்கு யாருமே கிடையாது, நான் எதை சாட்சியாக வச்சு கேட்குறேன், அழியாத உனது அரசாட்சியை கொண்டு நான் கேட்கின்றேன், உன்னோட கண்ணியத்தை வச்சு நான் கேட்குறேன் அப்படின்னு அல்லாஹ் என்னை காப்பாற்றுபவனே, நீ என்னை காப்பாற்றிடு, நீயே எனக்கு போதுமானவனாகி விட்டுரு அப்படின்னு அல்லாஹ்கிட்ட கேட்குறோம். இந்த முறையில் நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்கும்போது அல்லாஹு தாலா நம்மளுக்கு கண்டிப்பாக இவங்களுக்கு எப்படி அல்லாஹு தாலா ஒரு வானவரை வர வச்சு உதவி செஞ்சானோ அது மாதிரி அரியாபுரத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கும் அவனோட உதவி வந்து அடையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே தெளிவான நம்பிக்கையுடையவர்களாக நம்பிக்கை வச்சு அவனிடம் மட்டுமே கேளுங்க. தயவு செஞ்சு அவனுடைய அருளில் ஒருபோது நம்பிக்கை இழந்துடாதீங்க. சவுர் குகையின் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் வந்துட்டு ஒளிஞ்சு நிற்பாங்க. அதாவது காஃபிர்ல மக்கத்து காஃபிர்கள் பார்த்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து கொலை செஞ்சிருவாங்க அப்படின்னு ஒளிஞ்சு நிற்பாங்க. அப்போது அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்காக அவங்க யாரை மட்டுமே நம்பி நின்றாங்க அந்த இடத்துல? அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படின்னு மட்டுமே அவனை மட்டுமே நம்பி நின்றாங்க அந்த இடத்துல. இப்படி திரும்பி பார்த்தா கூட வந்துட்டு அந்த எதிரிகள் வந்து அவங்கள பார்த்துருவாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ கூட தெளிவான நம்பிக்கை ரசூல்லாஹூ அபூபக்கர் எல்லாம் வச்சுருந்தாங்க. அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சு தெளிவாக வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் அவங்கள எதை வச்சு தெரியுமா பாதுகாத்தான்? ஊதுனா பறக்கிற அற்ப சிலந்தி வலை, அதாவது சிலந்தி வலையை வச்சு மூடினா அந்த சைடு யாருமே போக முடியாது. அப்போது வந்து அந்த காஃபிர்கள் பார்த்துட்டு இங்கே சிலந்தி வலை இருக்குது, இங்கே எப்படி போயிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிடுவாங்க. அப்போ அல்லாஹ்வை மட்டுமே நம்பி இருந்தவங்களுக்கு அல்லாஹு தாலா பெரிய பெரிய மாட மாளிகையோ பெரிய பெரிய கோபுரங்களையோ அரண்மனையோ வச்சு காப்பாற்றலை, ஊதுனா பறந்துடும் அற்ப சிலந்தி வலை அதை வச்சு பாதுகாத்தான். கண்டிப்பாக அவனை நம்பிட்டாங்க அப்படின்னா அவன் கைவிடவே மாட்டான். அவனை மட்டுமே நம்பி அந்த இடத்துல நம்ம உறுதியான இறையச்சத்தோடு இருந்தோம் அப்படின்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ரப்பு மட்டுமே போதுமானவன். அந்த இறையச்சத்தோட அவனை மட்டுமே வணங்கி அவன்கிட்ட மட்டுமே உறுதியான ஈமானோடு இந்த துவாவையும் இந்த தொழுகையும் தொழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அவன் போதுமானவன். கண்டிப்பாக இது வந்து அமல், இந்த அமல் வந்து கபுலாகும் இன்ஷா அல்லாஹ். அதிகமான நம்பிக்கையோடு உட்காந்து இதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் போதுமானவன். இந்த துவா யாருக்கெல்லாம் நீங்கள் யூஸ்ஃபுல் நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தலாக விடைபெறுகிறேன். வாஹிதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.